மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட முப்பத்தி ஓரு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு ஆணை. யமுனை ஆற்றில் நஞ்சு கலந்திருப்பதாக தெரிவித்த புகார் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் விளக்கமளித்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். திருமயம் அருகே கனிமவள கொள்ளையர்களால் கொல்லப்பட்ட ஜெகபர் அலியின் உடலை மீண்டும் தோண்டி எடுத்து அதிகாரிகள் ஆய்வு. கடலூர் மாவட்டம் மலையடிக்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து வெளியேற்றப்படுவதை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம். சொத்து வரியை குறைக்க மறுப்பு. திருப்பூர் மாநகராட்சி கூட்டத்தில் இருந்து அதிமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு. விருதுநகரில் மாநில அளவிலான இரண்டாவது திருக்குறள் மாணவர் மாநாடு தொடக்கம். காணொலி வாயிலாக அமைச்சர்கள் சிறப்புரை. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்களை மிரட்டிய விவகாரத்தில் அரசியல் தொடர்பு எதுவும் இல்லை என காவல்துறை விளக்கம். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் தை மாத தெப்பத் திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகல தொடக்கம். ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. மலேசியாவில் பெய்த கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு. இருபத்து மூன்றாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றம். மகளிர் இளையோர் இருபது ஓவர் உலகக்கோப்பை மட்டைப்பந்து போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு இந்திய அணி முன்னேற்றம்.